திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தன தனனன் தாத்த தான தத்த தன தனனன் தாத்த தான தத்த தன தனனன் தாத்த தான தத்த தனதான. இடமருவும் சீற்றவேல் எடுத்து விடமுழுதும் தேக்கியே நிறைத்து இரு குழையுந் தாக்கி மீள்கயற்கண் வலையாலே இனிமையுடன் பார்த்து அழைத்து முகபடமும் சேர்த்து வாரழுத்தும் இருவரையுங் காட்டி மால் எழுப்பி விலை பேசி மடலவிழும் பூக்களால் நிறைத்த சுருளழகன் தூற்றியே முடித்து மறுகிடை நின்றார்க்கவே நகைத்து நிலையாக வருபொருள் கண்டேற்கவே பறிக்கும் அரிவையர்த்தம் பேச்சிலே முழுக்க மனமுருகுந் தூர்த்த நாய் இழைத்து விடலாமோ படிமுழுதும் கூர்த்த மாகுலத்தி முதுமறையின் பேச்சி நூல் இடைச்சி பகிர்மதியம் பூத்த தாழ் சடைச்சி இருநாழி படிகொடரங் காத்த மாபறைச்சி மணிவயிரங்கோத்த தோள் வளைச்சி பல திசையும் போய்க்குலா விருப்பி நெடுநீலி அடுபுலியின் தோற்படாமுடைச்சி சமரமுகங் காட்டுமால் விடைச்சி அகிலமுமுண்டார்க்கு நேரிழைச்சி பெருவாழ்வே. அரியயனென்றேத்தவே மிகுத்த விபுதர் குலம் பேர்க்க வாளெடுத்த அசுரர் குலம் பாழ்க வேலெடுத்த பெருமாளே.